Mrs Latha, உங்களுக்கு மிஸ்டர் ஆனந்த் எத்தனை வருஷமா தெரியும்?
5 வருஷமா.
அதாவது நீங்க மிஸ்டர் விஜய் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாலேயே இல்லையா?
ஆமா.
நீங்க ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சிங்களா?
இல்ல.
அப்படின்னா நீங்களும் மிஸ்டர் ஆனந்தும் ஒருத்தர் ஒருத்தர் நண்பர்களாகவே பாவச்சு பழகுனீங்க, அப்படித்தானே?
அது அது வந்து வந்து
கேட்கிற கேள்விக்கு ஆமா இல்லைன்னு மட்டும் பதில் சொன்னா போதும், அண்டர்ஸ்டாண்ட்? அப்படின்னா உங்களுக்கும் மிஸ்டர் ஆனந்துக்கும் வேற விதமான உறவு இருந்ததுன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
I object your honour. Prosecution தரப்பு வக்கீல் இந்த கேசுக்கு சம்பந்தம் இல்லாத கேள்விகளை கேட்டு என் கட்சிக்காரரை குழப்ப பார்க்கிறார்.
நான் குழப்பல my dear friend, நீங்க தான் குழம்பி போயிருக்கீங்க. Your honour, இறந்து போன நபரின் பாக்கெட்டிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த கடிதம் எக்ஸிபிட் நம்பர் 1, இந்த கேஸுக்கு முக்கியமான ஆதாரம். இந்த கடிதத்திலிருந்து மிஸ்ஸஸ் லதாவுக்கும் மிஸ்டர் ஆனந்துக்கும் இடையே உள்ள உறவு தெளிவாக தெரிகிறது. கனம் கோட்டார் அவர்கள் இந்த கடிதத்தை படிக்குமாறு நான் தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன்.
Objection overruled.
Thank you your honour. Mrs Latha, உங்களுக்கும் மிஸ் ஆனந்துக்கும் உள்ள உறவை கொஞ்சம் விவரிக்க முடியுமா?
மிஸ்டர் ஆனந்த் என்னை விரும்பினாரு. என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா நான் மறுத்துட்டேன்.
ஏன் மறுத்துட்டீங்க?
ஏன்னா என் மனசுல அவரை பத்தி அந்த மாதிரி எண்ணம் எதுவுமே இல்லை.
இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க. நீங்களும் மிஸ் ஆனந்த காதலிச்சிருக்கீங்க, அவரை உங்களால மறக்க முடியல. உங்க ரெண்டு பேருக்கும் உள்ள உறவு மிஸ்டர் விஜய் நீங்க கல்யாணம் பண்ண அப்புறமும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. I say you are still in love with Mr. Anand.
No, இல்ல, அப்படி எந்த எண்ணத்தோடையும் நான் மிஸ்டர் ஆனந்த் கூட பழகல.
அப்படின்னா உங்க பர்ஸ்ல இருந்து காணாம போன ஆனந்த் எழுதின லெட்டர் பத்தி உங்க கணவர்கிட்ட ஏன் சொல்லல?
ஏன்னா அந்த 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 கடிதத்தை பத்தி என் கணவருக்கு எதுவுமே தெரியாது.
தெரியாதா? இல்ல தெரிவிக்க நீங்க விரும்பலையா? ஓகே, அந்த லெட்டர் தொலைஞ்ச பிறகு அதுக்கு பணயமா 1 லட்சம் ரூபாய் கேட்டு ஒரு மிரட்டல் கடிதம் வந்ததா இல்லையா?
ஆமா.
இதையாவது உங்க கணவர்கிட்ட சொன்னீங்களா?
இல்ல.
அந்த லெட்டர்ல குறிப்பிட்டபடி அந்த லட்சம் ரூபாய் அவர்கிட்ட கொடுத்துட்டீங்களா?
ஆமா.
Your honour, 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல, 1 லட்சம் ரூபாயை கொடுத்திருக்காங்க. ஒரு சாதாரண கடிதத்தை தன் கணவர்கிட்ட இருந்து மறைக்க இவ்வளவு பெரிய தொகையை தர துணிஞ்ச ஒரு பெண் எப்படிப்பட்டவளா இருப்பா, எவ்வளவு துணிஞ்சவளா இருப்பாங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம்.
யோ, பார்த்தா ஜென்டில்மேன் மாதிரி தெரியற உன் ஒய்ஃபோட அட்வொகேட் நானு என்ன தோக்க சொல்றியா? இப்போ ஒழுங்கா போறியா இல்ல போலீஸ கூப்பிடவா? சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க சார். ப்ளீஸ் போயிட்டு வாங்க நீங்க.
Your honour, இறந்து போன மிஸ்டர் சதீஷ் கிட்ட இந்த கடிதம் இருந்ததை வச்சு பார்க்கும்போது மிஸ்டர் சதீஷ் தான் மிஸ்ஸஸ் லதாவை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கிறது தெளிவா தெரியுது.
நீங்க முத முதல்ல மிஸ்டர் சதீஷ எப்ப பாத்தீங்க?
நான் அந்த ஆளை அன்னைக்குதான் முதல் முதலா பார்த்தேன்.
சம்பவம் நடந்த அன்னைக்கு?
ஆமா.
ஆஹா, அதுக்கு முன்னாடி அவருக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்ததா சொன்னீங்களே, அது எப்படி அவரை பார்க்காமயே கொடுத்தீங்க?
இல்ல, நான் நேர்ல யாரையும் சந்திக்கவே இல்லை. எனக்கு கிடைச்ச அந்த மிரட்டல் கடிதத்தின்படி அந்த பணத்தை ஒரு பில்டிங்கோட லிப்ட்ல வச்சுட்டேன்.
ஆஹா, அதாவது அந்த லெட்டர்ல குறிப்பிட்டிருந்த இடத்துல அதை வச்சுட்டீங்க. அந்த ஆளை பார்க்க நீங்க முயற்சி கூட பண்ணலையா?
முயற்சி செஞ்சேன், ஆனா அந்த ஆள் மறைஞ்சிட்டாரு.
ஐ சி. சம்பவம் நடந்த அன்னைக்கு சதீஷ் உங்க வீட்டுக்குள்ள எப்படி நுழைஞ்சான்?
எனக்கு தெரியாதுங்க.
Your honour, CID inspector mister சங்கரின் வாக்குமூலத்தின்படி தடயங்களை வச்சு பார்க்கும்போது இறந்து போன மிஸ்டர் சதீஷ் வாசல் வழியாகத்தான் உள்ளே வந்திருக்கிறான் என்பது சந்தேகமில்லாமல் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இறந்து போன சதீஷ வீட்டுக்குள்ள இருந்த ஒரே நபரான நீங்க தான் வாசக்கதவை திறந்து வீட்டுக்குள்ள விட்டுருக்கீங்கன்னு நான் சொல்றேன்.
இல்ல, இது போய், நான் கதவு திறக்கவே இல்லை.
இதுதான் உண்மை. மிஸ்ஸஸ் லதா குடியிருக்கும் வீட்டில் இருக்கிற ஒரே நுழைவாயிலுக்கு ரெண்டே சாவிகள் உண்டு. ஒன்னு மிஸ்ஸஸ் லதா உபயோகிக்கிற இந்த சாவி, எக்ஸிபிட் நம்பர் 2. இன்னொன்னு இவங்க ஹஸ்பண்ட் மிஸ்டர் விஜய் கிட்ட இருக்கு. இதையும் நீங்க மறுக்க போறீங்களா மிஸ்ஸஸ் லதா? Your honour, குற்றவாளி கூண்டில் நிற்கும் மிஸ்ஸஸ் லதாவின் வாக்குமூலத்தின்படி இறந்து போன சதீஷ் அந்த ஸ்கார்ஃபினால் இவர் கழுத்தை நெரிக்க முற்பட்டிருக்கிறார். அப்போது ஏற்பட்ட போராட்டத்தில் தன் கையில் கிடைத்த கத்தியை எடுத்தவரை தாக்கியதாக சொல்லுகிறார். இவர் வாதத்தின்படி அந்த போராட்டத்தில் ஏற்பட்ட குழப்பத்தினால் தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் செய்து விட்டதாக சொல்லுகிறார். ஆனால் your honour, இவர் வாதத்தை நிரூபிக்க சம்பவம் நடந்த இடத்தில் போராட்டம் நடந்ததற்கான அறிகுறிகள் எதுவுமே கிடையாது என்று இவருக்கு முன்னால் விசாரிக்கப்பட்ட சாட்சிகள் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார்கள். சம்பவம் நடந்த இடத்தில் இருந்த ஒரே ஒரு தடயம் சதீஷினால் உபயோகப்படுத்தப்பட்டதாக சொல்லப்படும் இந்த ஸ்கார்ஃப், எக்ஸிபிட் நம்பர் 3. இந்த ஸ்கார்ஃப் மிஸ்ஸஸ் லதாவுக்கு சொந்தமானது. இதை வேண்டுமென்றே சம்பவம் நடந்த இடத்தில் போட்டு வழக்கை திசை திருப்ப பார்க்கிறார்.
நோ, அந்த ஆள் எப்படி எங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சான்னு எனக்கு தெரியாது. அவனே என் அலமாரில இருந்து ஸ்கார்ஃப் எடுத்திருக்கலாம்.
எப்படி எல்லாம் நடந்திருக்கலாம்னு நாம சர்ச்சை பண்ண வேண்டிய நேரம் இல்லை. இது எப்படி நடந்ததுங்கிறதா முக்கியம். I will tell you. Your honour, இறந்து போன சதீஷ் அந்த லெட்டரை காட்டி இவங்களை மிரட்டி அடிக்கடி பணம் கேட்டிருக்கான். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க தன் கணவன் வீட்டில் இல்லாத நேரத்துல அதிகம் பணம் தர்றதா சொல்லி அவனை வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க. அவன் வீட்டுக்கு வந்த உடனே பணம் ஏதுமே கொடுக்காம அந்த லெட்டரை கேட்டிருக்காங்க. அந்த லெட்டரை கொண்டு வரலன்னு சொல்லியிருக்கான். இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட அவனையே தீர்த்து கட்ட திட்டம் போட்டு பெண்களுக்கே உரித்தான் அந்த ஆயுதத்தை எடுத்திருக்காங்க. கட்டின கணவன் உயிரோடு இருக்கும் போதே மற்றவங்களோட காதல் லீலை புரியும் மிஸ்ஸஸ் லதா பாவம் அந்த சதீஷ் மேலே என் காதல் வலையை வீசி இருக்காங்க. அதை உண்மையை நம்பின சதீஷை அணைக்கிற மாதிரி அணைச்சி அவன் முதுகுல பேப்பர் கட்டிங் நைஃபால குத்தி இருக்காங்க.
இல்ல, அப்படி எதுவும் நடக்கல.
வக்கீல்,
இத்தனை பேருக்கு முன்னால என் ஒய்ஃப கேவலப்படுத்திட்டியாடா. ஒரு பாவம் மரியாதை இந்த பத்திரி தெய்வத்து மேல பழி சுமத்துறியாடா. இப்ப நான் உன்னை கொலை செய்ய போறேன்டா.
Your honour,
கொலை செஞ்சா என்ன செய்வீங்க? தூக்கில தானே போடுவீங்க.
your honour,
போடுங்கடா டேய். நானே என் லதா குட்டி சேர்ந்தே சாகிறேன். விடுங்கடா, விடுங்கடா.
விஜய், பி காம், சொன்னா கேளுங்க, நிதானத்தை இழக்காதீங்க.
லதா குட்டி.
Come on, come on. You can proceed mister prosecutor.
your honour, இந்த லதா தன் கணவனை ஏமாத்தி இருக்காங்க. போலியான அன்பை காட்டி அவரை மயக்கி ஒரு பைத்தியமாவே ஆக்கியிருக்காங்க. அவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காருன்னு நீங்க இங்க கண்ட காட்சியை உங்களுக்கு விளக்கி இருக்கும். இவளை ஒரு பெண்ணுன்னே சொல்லக்கூடாது. காம வெறி பிடிச்ச ஒரு மிருகம். இவ விருப்பத்துக்கு தடையா இருக்கிற யாரையும் திட்டம் போட்டு கொலை செய்யற அளவுக்கு துணியிற ஒரு பயங்கர கொலைகாரி. Your honour, இந்த மாதிரி பொம்பளைங்களை சமுதாயத்துல நடமாட விடுறதே தப்பு. குற்றவாளிக்கு மரணம் தான் சரியான தண்டனை. Prosecution rest. Thank you your honour.
நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் மிசஸ் லதா விஜயகுமார் என்பவர் திரு சதீஷ் என்பவரை திட்டமிட்டு கொலை செய்தார் என்பது தெரிய வருகிறது. இந்த குற்றத்திற்காக இந்தியன் பெனல் கோர்ட் 302வது செக்ஷன் படி அவர்களுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன்.
பிரதரே, பின்னிட்டமா அட்டகாசமா அழகா ஒரு நாடகத்தை செட்டப் பண்ண, அத சட்டமும் காவலும் அப்படியே நடத்தி கொடுத்துருச்சு. யோ, அன்னைக்கு கோர்ட்ல உனக்கு சிரிப்பு வரலையா? சிரிப்பு வந்து ஆனா அடக்கிட்டு இல்ல. அன்னைக்கு மட்டும் சிரிச்சிருந்த கதை கந்தலாயிருக்கு. என்ன வருத்தப்படுற? 1000 ரூபாய் ஃபைன் கட்டுறதுக்காகவா? அல்ப, இவ்வளவு பெரிய பங்களாவும் காரு வந்திருக்குது, அப்புறம் ஏன் வருத்தப்படுற? ஆனா உனக்கு பயங்கரமான ராசி இருக்குமா? இப்போ சதீஷ் மட்டும் லதாவை கொலை பண்ணி தானே வச்சுக்க, நீ அவனை பிளாக்மெயில் பண்ணிட்டு போக அவன் டெய்லி உன்னை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்திருப்பான். அதான் என் ஒய்ஃப்ங்கிறது. விட்டாளா? அவன் என்ன பண்ணா? சதீஷை க்ளோஸ் பண்ணிட்டான். அதை விட சட்டம் தூளு, சட்டம் லதாவை க்ளோஸ் பண்ணிருச்சு. இன்னொரு விஷயம், நீ லதாவை க்ளோஸ் பண்ணிருந்தான்னு வச்சுக்க, இந்த மனசாட்சி இருக்க அது ஒரு பயங்கர பேஜாருமா. அது டெய்லி உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்திருக்கும். அதுக்கெல்லாம் சட்டம் இடமே வைக்கல. நமக்கு என்னமோ இந்த சட்டத்தை ரொம்ப புடிச்சு போச்சு. என்னது லதா ஸ்போர்ட்ஸ் கம்பெனிக்காக கொடுத்த போசா? யோ, டென்னிஸ்ல மார்க்கெட் போயிடுச்சு, ஞாபகம் இருக்கா? டென்னிஸ்ல மார்க்கெட் போனா என்னமா, அதான் லைஃப்ல மார்க்கெட் வந்துருச்சே, அடிச்சு தூள் பண்ணு. வரட்டுமா? எங்க போறேன்னு கேக்குறியா? இத்தனை நாளா திட்டம் போட்டு போட்டு உடம்புக்கு வேலையே இல்லாம ஒரு மாதிரி முறுக்கேறிடுச்சு. எல்லாம் ஒரு செட்டப் தான், வந்து சொல்றேன்.
Thanks.
நான் என் கடமையை தானே செஞ்சேன். லதா குட்டி, நீ என்னை பத்தி ஒரு நிமிஷமாவது யோசிச்சு பாத்தியா? நீ இல்லாம இந்த உலகத்துல நான் எப்படிமா இருப்ப?
அழாதீங்க விஜய், தலையெழுத்தை யாராலும் மாற்ற முடியாது. நீங்க என் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்கிறத எனக்கு இப்பதான் புரிஞ்சுது. அது ஒண்ணே போதும் எனக்கு.
நான் இந்த சந்தோஷத்திலேயே இந்த உலகத்தை விட்டு போயிடுறேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, நான் தான் உன்னை காப்பாற்ற முடியாத பாவியாயிட்டேன்.
நீங்க என்ன செய்வீங்க விஜய்? உங்களால முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் செஞ்சுட்டீங்க. என்னுடைய விதி எதிர்த்து ஒரு பெரிய போராட்டமே நடத்திருக்கீங்க. எந்த கணவருமே தம் மனைவியோட பிரிவை தடுக்க எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சிருக்க மாட்டாங்க. உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு விஜய்.
நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
உன் கடமையை எல்லா இடத்துலயும் நீ கரெக்டா செய்யற. இனிமே என் கடமையை நானும் செய்ய ஆரம்பிக்கிறேன்.
உங்களுக்கு எந்தெந்த ஊர் போக டிக்கெட் வேணும் sir?
Paris, London, Switzerland, Japan, Denmark, Norway and Singapore.
எப்ப போக போறீங்க?
The next available flight.
கேஷா கொடுக்குறீங்களா இல்ல செக்கா?
Cash.
Hello mister Vijay.
Hello sir.
உங்களை பார்க்கத்தான் வந்தேன். உள்ள வரலாமா?
என்ன விஷயமா வந்தீங்க இன்ஸ்பெக்டர்?
நான் இப்போ ஒரு போலீஸ்காரனா வரல. பாவம், நாளைக்கு உங்க மனைவியை தூக்குல போட போறாங்க. உங்க மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். அதுல நானும் பங்கெடுத்துக்கலாம் தான் ஒரு நல்ல நண்பனா வந்திருக்கேன்.
என்ன விடுங்க சார், என் மனைவியோட மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும், எப்படியெல்லாம் போராடிக்கிட்டு இருந்திருக்கும்.
அவங்களோட வேதனையும் போராட்டமும் நாளையோட முடிஞ்சு போயிடும். ஆனா நீங்க வாழ்க்கை பூராவும் நீங்களும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தீங்க. பட் மிஸ்டர் விஜய், வீணா மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்க வாழ்க்கையில சாதிக்க வேண்டியது, சந்திக்க வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கு. மிஸ்டர் விஜய், இங்க ஒரு சாவி கிடைக்க, இது
சார், என் வீட்டு சாவி இந்த கோர்ட்ல இருக்கு சார்.
அப்படியா?
ஓட்ட எங்க வீட்டுல தான் இருக்கு. இது என் வீட்டு சாவி தான். எல்லா சாமியும் ஒரே மாதிரி பாருங்க, ஒரே கன்ஃபியூஷன். நான் வரட்டுமா? By the way mister Vijay, உங்ககிட்ட பிரவுன் பிரீஃப் கேஸ் ஏதாவது இருக்கா?
பிரவுன்? ஆமா சார், ஒரு பிரவுன் பிரீஃப் கேஸ் இருந்துச்சு.
இருந்துச்சுன்னா இப்போ
காலையில தான் எங்கேயோ காணாம போயிடுச்சு.
திரும்ப கிடைக்கலையா?
இல்ல சார்.
அதுல ஏதாவது வேல்யூபிள்ஸ் வச்சிருந்தீங்களா?
ஆபீஸ் சம்பந்தப்பட்ட சில பேப்பர்ஸ், அப்புறம் ஒரு 7000 8000 ரூபாய் பணம் இருக்கு சார்.
7000 8000 தானா? 70,000 80,000 இல்லையே.
அவ்வளவா இல்ல சார். ஆமா, என்கிட்ட பிரவுன் பிரீஃப் கேஸ் இருந்தது உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
யாரோ தொலைச்ச பிரவுன் பிரீஃப் கேஸ் ஒண்ணு என்கிட்ட கிடைச்சது. அதே மாதிரி பிரீஃப் கேஸ உங்கள்கிட்ட பார்த்தா என்னுடைய அசிஸ்டன்ட் சொன்னான். ஆனா அது உங்களுதா இருக்காது. ஏன்னா அதுல 70,000மோ 80,000மோ பணம் இருந்துச்சு. அப்ப நான் வரட்டுமா?
இன்ஸ்பெக்டர், நீங்க சொல்ற மாதிரி ஆபீஸ் ரூம்ல ஒரு பிரவுன் பிரீஃப் கேஸ் இருக்கு. அதுல நிறைய பணம் இருக்கு. I saw it with my own eyes.
எங்க வந்தீங்க மிஸ்டர் ஆனந்த்?
உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன். இன்ஸ்பெக்டர், முதல்ல ஆபீஸ் ரூம்ல போய் பாருங்க ப்ளீஸ்.
என்னங்கடா அது, இன்னைக்கு முழுக்க ஒரே பிரவுன் பிரீஃப் கேஸ் விவகாரமாவே இருக்கு. என்ன மிஸ்டர் விஜய், உங்க பிரவுன் பிரீஃப் கேஸ் இங்கேயே இருக்கு, எங்கிட்ட எதுக்கா போய் சொன்னீங்க? 70,000 ரூபாய் இருக்கும் போல இருக்கு.
இதுக்கு நான் அவசியம் பதில் சொல்லணுமா சார்?
உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா?
நிலைமை இவ்வளவு தூரம் போனதுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட இருந்து உண்மையை மறைக்க விரும்பல. எல்லாத்தையும் சொல்லிடுறேன். இந்த பிரீஃப் கேஸ் லதாவோடது. கொலை நடந்த அன்னைக்கு நான் வீட்டுக்குள்ள வந்தேன். அப்ப லதா செத்து போன சதீஷ் பக்கத்துல உட்கார்ந்து சதீஷ் என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லி அழுதுட்டு இருந்தான். அவன் பாக்கெட்ல இருந்து எதையோ தேடிக்கிட்டு இருந்தான். அவன் பக்கத்துல இந்த பிரீஃப் கேஸ் இருந்துச்சு. லதா இருந்த குழப்பமான நிலைமையில அவன் உங்களை சந்திக்கிறத நான் விரும்பல. அதனால் லதாவுக்கு தூக்க மாத்திரை கொடுத்து அவளை படுக்க வச்சுட்டு இந்த பிரீஃப் கேஸை கொண்டு போய் ரூம்ல வச்சுட்டு விடிஞ்சது லதாவை கேட்டப்போ இந்த பிரீஃப் கேஸை பத்தி போலீஸ்ல சொல்லிடாதீங்க, ஏன்னா சதீஷுக்கு நான் கொடுக்க வச்சிருந்த பணத்தை இந்த பிரீஃப் கேஸுக்குள்ளதான் வச்சிருந்தேன்னு சொன்னான். சோ இந்த பிரீஃப் கேஸ் போலீஸ்ல கிடைச்சிருச்சுன்னா என் லதா குட்டி தப்பிக்கவே முடியாதுன்னு முடிவு செஞ்சேன். அதனால தான் மறைச்சேன். Sorry sir.
போய் அப்பட்டமான போய். இன்ஸ்பெக்டர், லதாவை எனக்கு நல்லா தெரியும். எந்த காரணத்து கொண்டும் அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. மிஸ்டர் விஜய், உங்க மனைவியை காப்பாற்ற வேண்டிய நீங்களே ஏன் இப்படி ஒரு பொய்யை சொல்லி நிலைமையை மோசமாக்குறீங்க? ப்ளீஸ்.
நான் ஏன் இன்ஸ்பெக்டர் சார் போய் சொல்லணும்? லதாவுக்கு நான் கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக உண்மையை உங்ககிட்ட இருந்து மறைச்சேன். இப்ப இவரால் எல்லாத்தையுமே சொல்ல வேண்டியதா போயிடுச்சு. சந்தோஷமா இருந்த எங்க வாழ்க்கை இவர் தான் சின்ன பின்னமாக்கினார். மிஸ்டர் ஆனந்த், நான் உங்களுக்கு எந்த துரோகம் செஞ்சேன்? எதுக்காக என் வாழ்க்கையில குறுக்கிடு?
நான் குறுக்கிடல. ஆனா லதா பொய் சொல்ல மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். லதா இந்த பணத்தை சதீஷ் கிட்ட கொடுக்க வச்சிருந்தாங்கன்னு இவர் சொல்றாரு. அது பொய். இவர் ஏன் பொய் சொல்லணும்?
இந்த பணம் ஒருவேளை சதீஷ் கிட்ட கொடுக்க வச்சிருந்தாங்களோ? அப்படி இருக்காது. ஏன்னா சதீஷ் கிட்ட தான் ஏற்கனவே பணத்தை கொடுத்துட்டாங்களே. ஆனா அந்த பணம் சதீஷ் கிட்ட சோதனை போட்ட போது அங்க இல்லையே. அது எங்க போச்சு? ஒருவேளை ஆமா, இதுதான் அந்த பணம். அது எப்படி உங்ககிட்ட வந்துச்சு? சதீஷ்க்கு உங்களுக்கு தொடர்பு இருந்திருக்கு அப்படின்னா சதீஷோட சதி திட்டம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்து ஏன் அன்னைக்கு ராத்திரி லதாவை தனியா வீட்டுல விட்டு வந்தீங்க? நீங்க பண்ண போன லதா எடுக்க வந்த போதான் அவன் அவங்கள தாக்கியிருக்கான். நீங்க எப்படி சரியா அதே நேரத்துல போன் பண்ண? Oh my God, he knew it, he knew it all the time. Inspector, இது இவனும் சதீஷும் சேர்ந்து போட்ட சதி திட்டம். Arrest him, arrest him inspector, arrest him.
நானும் சதீஷும் கூட்டு சேர்ந்து கொலை செஞ்சோமா சார்? என் லதா குட்டி நான் கொலை செய்வேனா சார்? சார் இவன் மனுஷன் இல்ல சார், பேய், பாட்டு பாடுற பேய். நீ எழுதின லெட்டர் வச்சு தாண்டா அவன் லதாவை பிளாக்மெயில் பண்ணா. உன்னால் தாண்டா லதா கோர்ட்ல கேவலமா நடத்தப்பட்டா. இப்ப உன்னால் தாண்டா லதா தூக்கல். சார் லதா சாக போறா சார். சார் இவன் மூஞ்சியை பார்க்க வேண்டிய பிடிக்கல சார், வெளியே போக சொல்லுங்க சார். என்ன நான் கொலைகாரனா?
Yes, நீ கொலைகாரன்டா, நீ கொலைகாரன்டா. You are a murderer, you are a cheat, you are a hypocrite, you bastard.
ஆமாடா நான் கொலைகாரன் தான்டா. இப்போ உன்னை கொலை செய்ய போறேன்டா. You bloody bastard. போடா.
ஏய் ஏய் ஏய், ஸ்டாப் it. ஏன் இப்படி மிருகத்தனமா நடந்துக்கிறீங்க? Behave like human beings.
Yes
Mister Anand, இது இவரோட வீடு.
yes yes inspector. உண்மையை பார்த்துட்டு கண்ணை மூடிக்கிற உங்களை மாதிரி இன்ஸ்பெக்டர் எல்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறனால தான் உங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவ்வளவு மட்டமா இருக்கு. You people are real hypocrites, hypocrites.
இவனும் போலீஸ திட்டிட்டு போறானா? வர வர எவன் தான் போலீஸ திட்டுறது? எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுக்க முடியுமா ப்ளீஸ்?
தண்ணியா சார் கொண்டு வர சார். சார் தண்ணி சார்.
ரொம்ப thanks mister Vijay. இவ்வளவு பணத்தையும் வீட்டில் வச்சுக்காதீங்க, பேங்க்ல டெபாசிட் பண்ணுங்க, அதான் சேஃப்டி. விஜய், உங்க ஒய்ஃபோட ஹேண்ட்பேக் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு, அதை நீங்க எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். பாவம், அவங்க ஆசையோட யூஸ் பண்ண ஹேண்ட்பேக். நீங்க வீணா மனசை போட்டு அலட்டிக்காதீங்க. ஓகே, வரேன்.
அப்பா.